New try with A I voiceover, it make you smile sometime.
பாப்பா என்னத்த இப்படி பிரிச்சுட்டு இருக்க?
வெயிட் பண்ணுங்க அப்பா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
இது என்னன்னு எனக்கு தெரியுமே.
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதேதான் இது. உங்களுக்கு புது laptop.
Wow, I love this. யார் செலக்ட் பண்ணுனா?
வேற யாரு?
அம்மா தான். laptop சுத்தி சுத்தி பார்த்தது எல்லாம் போதும். இந்த laptop பத்தி கொஞ்சம் சொல்லுப்பா.
இந்த laptop model
H P fifteen S thirteenth Gen.
five hundred twelve gigabytes S S D, sixteen gigabytes RAM, Intel Core i five processor, C P U Core ten, mostly other laptops of Core eight only. Logical processor twelve.
Technical இல்லாம அதர் ஃபீச்சர் பார்த்தா பேக்லிட் கீபோர்ட் நைட் நேரத்திலையும் ஈஸியா டைப் பண்ண முடியும். அதனால் டாக்குமெண்ட் எடிட், பிரசன்டேஷன் எல்லாம் ஈஸியா பண்ண முடியும். Video editing Microsoft Clipchamp inbuilt installed. இப்ப இந்த வீடியோ எடிட் பண்ணது அந்த டூல் வச்சுதான். ஓவரால் பார்த்தோம் என்றால் this laptop good for YouTubers, content editor, developer for web, mobile application. Not for game developers and gamers. Heavy video editing, Photoshop not suit for this. And finally, நான் வாங்கின பிரைஸ் அறுபது ஆயிரம். இப்ப ஆன்லைன்ல கொஞ்சம் ரேட் கம்மியா கிடைக்குது. காம்ப்ளிமெண்டரியாக வயர்லெஸ் கீபோர்ட் அண்ட் மவுஸ் கொடுத்தாங்க. யூஸ் பண்ணா நல்ல இருக்கு.